நான் தற்பொழுது இருக்கும் இடம் அகரம். எனக்கு எதிரே மகாவீர் ஜுவல்லரி கடை இருக்கிறது. இது பேப்பர் மில் சாலை. இந்த அருகாமையிலே சுக்குபாய் பிரியாணி கடையும் இருக்கிறது. என்னுடைய பழைய நினைவுகளை உங்களுக்கு நான் சொல்லப் போகிறேன். எந்த ஊரை பற்றி என்றால் இலங்கையை பற்றி, ஸ்ரீலங்கா. அங்கே நான், எனது நண்பர் முருகன் மற்றும் எனது ஒன்றுவிட்ட அண்ணன் ராமமூர்த்தி மூவரும் சென்று வந்தோம். சுமார் 5 நாட்கள் பயணம். தலா ஒரு 30,000லிருந்து 40,000 செலவு. விமானத்தின் மூலம்தான் சென்று வந்தோம். அங்கே இலங்கையில் யாழ்ப்பாணம் தவிர மற்ற எல்லா இடங்களுக்கும் சென்று வந்தோம். போவது ஒரு நாள், வருவது ஒரு நாள், மற்ற ஒரு 3-4 நாட்கள் அங்கேயே சுற்றி வந்தோம். அங்கே பல இடங்களில் தமிழ் பேசுகிறார்கள். அங்கே பார்த்தவர்களிடம் எல்லோரும் பார்த்த உடனே கேட்கிற முதல் கேள்வி, நீங்கள் இந்தியரா என்றுதான். நாம் பேசுவது தமிழ், ஆனால் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, நீங்கள் இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறீர்களா என்று. அது எனக்கு பெருமையாகப்படவில்லை. என்னை தமிழன் என்று சொல்லும் பொழுதுதான் எனக்கு அது பெருமை. ஏனென்றால் தமிழ் ஒரு பல ஆயிரம் வருடங்களாக பேசப்படுகிறது. உலகத்திலேயே மூத்த மொழி தமிழ்தான். இந்த தமிழ் சொற்கள் பல மொழிகளில் கலந்து இருக்கிறது. சமஸ்கிருதத்தில் இருக்கிறது, ஹிந்தியில் இருக்கிறது, எல்லா மொழிகளிலுமே தமிழ் இருக்கிறது. ஆனால் இன்று ஒரு பதிவு கேட்டேன். ஒரு இடத்திற்கு ஒரு ஆணும் ஒரு பெண் 2 பேர் அந்த இடத்திற்கு போகிறார்கள். அதில் ஒன்று காமிக்கிறார்கள், ஒரு தமிழா அப்படி என்று கேவலமாக அந்த பெண் சொன்னாள். ஏனென்றால் தமிழை பற்றி பேசுவதற்கு கூட பலர் விரும்புவதில்லை. அது இலங்கையிலும் நடந்தது.
நாங்கள் எல்லாம் எப்படி சொன்னோம் என்றால், நாங்கள் தமிழ்நாட்டில் இருந்து வந்துள்ளோம், நாங்கள் எல்லாம் தமிழர்கள் என்று சொன்னோம். அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த இலங்கையில் இன்னும் கதைகள் தான் இருக்கிறது, இராமாயண கதைகள் தான் அங்கே இருக்கிறது. ஏனென்றால் பௌத்த மடங்கள் இருக்கிறது, புத்தர் கோயில் இருக்கிறது, இந்து கோயில்களும் இருக்கிறது, முருகன் கோயிலும் அங்கே இருக்கிறது. கதிர்காமம் என்ற இடத்தில் முருகன் கோயில். ஆனால் அங்கே படங்கள் மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவும் இருக்காது. அது காட்டுப்பகுதி. யானை நாங்கள் போகும் வழியில் குறுக்கே வந்தது. வந்த நண்பர், அவர் ஒரு சிங்களவர், ஒரு வாழைப்பழத்தை தூக்கி போட்டுவிட்டு அப்படியே சென்று விட்டோம். அங்கே தமிழர்கள் வாழ்கின்ற பல பகுதிக்கு சென்றோம். அங்கே அவர்கள் எல்லாம் இந்தியராதான் என்று கேட்டார்கள். இல்லை இல்லை, நாங்கள் தமிழர்கள், தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிறோம் என்று சொன்னோம். இன்றளவும் உலகத்தில் தமிழர்கள் என்று சொன்னால்தான், தமிழ்நாடு என்று சொன்னால்தான் மற்ற நாடுகளில் இருப்பவர்களுக்கு தெரியும். இல்லை என்றால் தெரியாது. இந்தியாவே என்றால் நினைப்பார்கள். நமக்கென்று ஒரு அடையாளம் இருக்கிறது. நிச்சயமாக இந்த கருப்பு நிறம், கருப்பு தோல் தான் இந்த பொதுவாக நாம் பார்க்கக்கூடிய இந்த தமிழர்கள் கருப்பாகத்தான் இருப்பார்கள், வெள்ளையாக இருக்க மாட்டார்கள். வட மாநிலத்தவர்கள் வெள்ளையாக இருப்பார்கள். இந்த மற்ற எல்லா நாடுகளிலுமே, ஆப்பிரிக்கா தவிர மற்ற எல்லா நாடுகளிலுமே கருப்பு தோல் உடையவர்கள் தான், பிளாக் ஸ்கின் அவர்கள் தான் இருப்பார்கள். ஆதலினால் நம்மையும் தமிழர்கள் என்று தெரியாது, அடையாளம் காட்டிக்கொள்ள மாட்டார்கள், இந்தியர் என்றே நினைக்கிறார்கள். அதில் எனக்கு இந்தியா என்று சொல்வதை விட நான் ஒரு தமிழன், தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிறேன் என்பதுதான் எனக்கு பெருமை. நிச்சயமாக ஒரு இந்தியன் என்று சொல்வதில் எனக்கு நிச்சயமாக பெருமை இல்லை. ஏனென்றால் இந்தியா என்பது ஒரு ஆங்கிலேயன் வைத்த பேர். இந்து மகா சமுத்திரம் என்று இருக்கிறது. அவர்கள் எல்லாம் வடநாட்டவர்கள் வைத்த பெயர்கள் தான். இந்து, இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், சிந்து சமவெளி நாகரிகம், அது கிமு 3000 என்று சொல்கிறார்கள். அதையும் இப்பொழுது மாற்ற முயற்சிக்கிறார்கள். அது தமிழர்கள் நாகரிகம் அல்ல, அது வடநாட்டவர்களுடைய நாகரிகம் என்று சொல்லி வருகிறார்கள் அந்த வடநாட்டவர்கள். இப்பொழுதும் அவர்கள் அப்படித்தான் மாற்ற முயற்சிக்கிறார்கள். அவர்களை வைத்து எழுதி வெளிநாடுகளில் அவர்கள் பதிவிடுகிறார்கள். அந்த அளவிற்கு நமக்கு பல செய்திகள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. தமிழை அழிப்பதற்கு தமிழனே உதவி செய்கிறான். ஏனென்றால் அவன் வேறு கட்சியை சேர்ந்ததாக இருப்பதால் அவன் அப்படி நினைக்கிறான். அவன் மற்ற மாநில கட்சிகளோடு கூட்டணி வைத்துக்கொண்டு இந்த தமிழ்நாட்டை எல்லாவற்றையும் புறக்கணிக்கிறார்கள். ஆனால் நமக்கு தமிழக அரசு முதல்வர் அவர்கள் அப்படி விட்டு கொடுப்பதே இல்லை. கல்வியில் சிறந்த ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. ஒரு பெரிய பாரம்பரியத்தை உடைய நாடு தமிழ்நாடு. இங்கே 45,000 கோயில்கள் இருக்கிறது. பல வெளிநாட்டவர்கள் வந்து சென்னையிலும் சரி, பல மாநிலங்களில் இன்றளவும் பஞ்சாபியர்கள் வந்து வாழ்கிறார்கள், அந்த மராத்தியர்கள் வாழ்கிறார்கள், சேடு என்று சொல்லக்கூடிய ராஜஸ்தானியர்கள் இங்கு வாழ்கிறார்கள். நாம் அங்கே சென்று இருப்பது மிக குறைவுதான். இங்கே நதிகள், எத்தனை நதிகள் இருக்கின்றன, இங்கே எத்தனை கோயில்கள். இங்கே ஒரு ரிக்ஷாக்காரன் கூட ஆங்கிலம் பேசுவான். நீங்கள் சென்ட்ரல் ரயில் நிலையம் சென்றால் அங்கே ரிக்ஷாக்காரனை கேட்டால் ஆங்கிலத்தில் சொல்வான். அவர்களெல்லாம் இங்கே தமிழ்நாட்டிலே தமிழும் ஆங்கிலம் மட்டுமே, வேறு எதுவுமே கிடையாது. அந்த ராஜஸ்தானியர்கள் கூட தமிழை கற்றுக்கொண்டு பேசுகிறார்கள். எல்லாரும் வந்து பஞ்சாபியர்கள் வந்து தமிழை பேசுகிறார்கள் கற்றுக்கொண்டு. பல நாட்டவர்கள் தமிழை கற்றுக்கொண்டு கோயில்களை கற்றுக்கொண்டு வேஷ்டியையும் பூணூலையும் போட்டுக்கொண்டு இங்கு கோயிலுக்கு சென்று வருகிறார்கள். அவர் தன்னை மொட்டையடித்துக் கொள்கிறார்கள். இப்படியெல்லாம் நமது தமிழ்நாட்டில் நடக்கிறது. சென்னையை விட்டு வெளியே போவோருக்கு தான் எல்லா விஷயமும் புரியும். அப்படி சென்று வந்தால்தான் நமக்கு தெரியும். நான் சென்று வந்ததால் அதை எனக்கு தைரியமாக எல்லோருக்கும் சொல்ல முடியும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும், மாநிலங்கள் அல்ல மாவட்டங்களுக்கும் நான் சென்று வந்துள்ளேன். பல இடங்களுக்கு சுற்றுலாவாகவும் தெரிந்தவர்கள் மூலமாகவும் சொந்தக்காரர்கள் இருப்பதாகவும் பல இடங்களுக்கு நான் சென்று வந்துள்ளேன். எனவே நண்பர்களே, தமிழை புறக்கணிக்காதீர்கள், தமிழை பேசுங்கள். எல்லோரையும் நம்ம முகநூலில் தமிழ் மொழி வரலாறு என்றே ஒரு பகுதி பிரிவு வைத்திருக்கிறேன். முகநூலில், ஃபேஸ்புக்கில் பல பதிவுகள் வைத்துள்ளேன். Temples of Tamil Nadu, architecture of Tamil Nadu temples என்றெல்லாம் வைத்துள்ளேன். அதையெல்லாம் நீங்கள் காணுங்கள், தமிழை பரப்புங்கள் என்று சொல்லி இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.